Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Soundarya Rajinikanth மற்றும் மகேஷ் ராஜ் பசலியன் பிரசன்ஸ் வித் லவ் வெற்றி நடை போடுகிறது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த chennai Silks.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நெருங்கி ஒரு சமயத்தில் எந்தெந்த தொகுதிகளில் யார் யார் வேட்பாளர் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அனைத்து தரப்பினருமே வந்து எழுந்துள்ளது. ஸோ அதனை பற்றி இனி வரும் காலங்களில் தமிழ்நாடு முழுக்க மாவட்ட வாரியாக நம்ம பேச இருக்கிறோம். முதலாவதாக இன்னைக்கு நம்ம பேச இருக்கக்கூடிய மாவட்டம் வந்து chennai. இதை பற்றி விரிவாக பேச I B C தமிழுடைய அரசியல் பிரிவு ஆசிரியர் ஜெயராணி நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் பிரபு.
chennai மாவட்டத்திலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். கிட்டத்தட்ட பதினாறு தொகுதிகள் இப்போது திமுக கூட்டணி கைவசம் இருக்குது இந்த பதினாறுமே. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக கைவசம் இருந்த தொகுதிகள் ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி ஆறில் அடுத்து தாவேக்கால புதுசாக உள்ளார வந்திருக்காங்க. யார் யார் வேட்பாளர்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு அனைத்து தரப்பிடமே எழுந்து எழுந்திருக்கு. அதே போல் திமுக அதிமுகவில் யார் வந்து வேட்பாளர்களாக களமிறக்கப்படுவாங்க அப்படின்றது வந்து அந்த கட்சிக்குள்ளேயே பல்வேறு டாக்ஸ் வந்து போயிட்டு இருக்கு.
இதில் முதல்ல chennai வந்து ஓரளவு பார்த்துடலாம்.
ஓகே,
நம்ம இதில் பார்க்க போகிறது வந்து திமுக அதிமுக இந்த இரண்டு கூட்டணிகளில் யார் வேட்பாளர்கள் அப்படிங்கிறதா வந்து உத்தேச வேட்பாளர் நம்ம பார்க்க போகிறோம்னா, நாம் தமிழரில் வந்து வேட்பாளர் யாருன்றது வந்து அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. தவெகவை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து அவங்க எல்லா தொகுதிகளுக்கும் vijay தான் வேட்பாளர்ன்ற மனநிலையில தான் அவங்க இருக்காங்க. ஸோ நம்ம திமுக அதிமுக கூட்டணிகளில் யார் வேட்பாளராக களமிறக்கப்பட வாய்ப்பு இருக்குது, ஸோ கூட்டணிகள் யார் வேட்பாளராக களமிறக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பேசும்போதே இதை எந்த கட்சிக்கு போகும் அப்படிங்கிறது தொடர்பான விஷயங்களையுமே வந்து நம்மளால் பேசிட முடியும். ஸோ அந்த நம்ம திமுக அதிமுக கூட்டணி தான் வந்து இந்த இதில் கான்சன்ட்ரேட் பண்ணலான்னு இருக்கோம்.
வாய்ப்புள்ள வேட்பாளர்கள் யாருன்னு பேச போகிறோம்.
வேட்பாளர் யார் கான்சன்ட்ரேட் பண்ணலான்னு. இதில் வந்து ஆர்கே நகர் பார்த்தோம் அப்படின்னா, ஆர்கே நகர் வந்து திமுகவுக்கு பெரிய அளவில் சாதகம் இல்லாத ஒரு தொகுதி, அதிமுகவுக்கு சாதகமான தொகுதி ஆர்கே நகரை பொறுத்த வரைக்கும். ஆர்கே நகரினுடைய தேர்தல் வரலாறு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக அங்கே வெற்றி பெற்றது வந்து ரொம்ப ரேரான அக்கேஷனாக தான் இருந்திருக்கும். தொண்ணூற்றி ஆறு எண்பத்தி ஒம்பது அப்படின்னு சொல்லிட்டு திமுக எப்போவெல்லாம் பெரும் வெற்றி பெற்றதோ அந்த காலகட்டத்தில் தான் வந்து அவங்க ஆர்கே நகரை ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா chennai கிளீன் ஸ்வீப்பாக இருந்து அதை அதை சேர்த்து வந்து அவங்க ஆர்கே நகரையும் வந்து கைப்பற்றியிருந்தாங்க. ஆனால் வாக்கு வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக வேட்பாளர் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை வாங்கி ஆர்கே நகர் தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார். இதில் வந்து ஆர்கே நகர் தொகுதியினுடைய ட்ரெண்ட் மாறிடுச்சா இல்லை அது வந்து அந்த ஒரு எலெக்ஷனுக்கானதா அப்படின்றது வந்து நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷனை வச்சு தான் தெரியும். ஏன்னா சில ஸ்வீப் ஆகிற எலெக்ஷனில் வந்து கஷ்டமான தொகுதிகளுமே சேர்ந்து வந்து ஸ்வீப் பண்ணுற கட்சி வெற்றி பெற்றுரும். அதோட சேர்ந்தது தானா இல்லை அந்த ட்ரெண்டு மாறிடுச்சான்னு இருபத்தி ஆறில் தெரியும். இப்போ வந்து அங்கே எபினேசர் வந்து எம்எல்ஏவாக இருக்கிறார் திமுகவை பொறுத்த வரைக்கும். ஸோ அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறதான் வந்து பெரிய கேள்வி. அதில் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் சொல்கிறாங்க. அவருக்கான ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிறத விட இன்னும் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான அந்த ப்ராபபிலிட்டி வந்து நம்ம குறைச்சி கூட செய்யலாம். அவருக்கு வந்து அங்கே சீட்டு கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்றதான் வந்து சொல்லப்படுது. ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் எபினேசருக்கு மறுபடியும் வாய்ப்பு கொடுக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து எபினேசருக்கான வாய்ப்புகள் வந்து அங்கே குறைவு தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எபினேசரை தாண்டி ஒரு ஃபேஸ் யார் அப்படின்னா தொகுதிக்குள்ளே இருந்து இன்னும் வந்து யாரையும் வந்து அங்கே ஐடென்டிஃபை பண்ண மாதிரி தெரியல. ஒருவேளை ரெண்டாயிரத்தி பதினேழு இடைத்தேர்தலில் போட்டியிட்ட மருது கணேஷ் வந்து போட்டியிடலாம். இல்லை அப்படின்னா திமுக சார்பாக விவாதங்களில் கலந்துக்கிற டாக்டர் சையது ஹஃபீசுல்லா வந்து ஆர்கே நகர் தொகுதியை கேட்கிறார் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து பேசப்படுது. பல ஊடக கட்டுரைகள்லையுமே வந்து அதை சொல்கிறாங்க. திமுகவுக்குள்ளே விசாரிக்கும் போதுமே அவங்க வந்து அவர் அதை ட்ரை பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிற விஷயம் வந்து சொல்லப்படுது. ஆனால் திமுக வந்து இன்னும் யாருக்கு அப்படிங்கிறது வந்து முடிவு பண்ண மாதிரி தெரியல. இவங்க வந்து இப்போயும் வந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
நடுவில் ஒரு சில டாக்ஸ்லாம் அடிபட்டுச்சு. அமைச்சர் sekar babu வந்து தொகுதி மாற போறாரு, ஆர்கே நகர்ல போட்டியிட போறாருன்ட்டு.
ஆ இது வந்து நம்ம எப்போன்னா திமுகவில் மண்டல பொறுப்பாளர்கள் நியமிச்சப்போ நம்ம ஒன்று பேசணும் இல்லையா, அப்போ இதை நான் சொல்லியிருந்தேன், ஆர்கே நகர்லேயே வந்து sekar babu களமிறங் களமிறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து அதற்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. sekar babu வந்து துறை துறைமுகத்திலே வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஒருவேளை அவர் தொகுதி மாறினா வேணால் நிறைய காம்பினேஷன்ஸ் வந்து வடசென்னையை பொறுத்த வரைக்கும் மாற்றி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ திமுக பொறுத்த வரைக்கும் சிட்டிங் எம்எல்ஏவிற்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவாக இருக்குது ஆர்கே நகரில். மாற்று வேட்பாளரை அவங்க இன்னும் டிசைட் பண்ணலை. ஆனால் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து பரிசீலனையில் இருக்கிறாங்க. ஸோ ஊடக விவாதங்களில் கலந்துக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில் அவருடைய ஃபேஸ் எல்லாருக்கும் தெரியுன்றதுனால டாக்டர் சையது ஹஃபீசுல்லாவினுடைய பேர் வந்து ஆர்கே நகருக்கு அடிபட்டுக்கிட்டே இருக்கு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை தவறவிட்ட மாவட்ட செயலாளர் ராஜேஷே வந்து களமிறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை தாண்டி அடிபடுற இன்னொரு பேர் வந்து நடிகை விந்தியா. அவங்க வந்து நீண்ட நாட்களாக கட்சியில் இருக்கிறாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்தே அதிமுகவில் இருக்கிறாங்க நினைக்கிறேன். ஒரு இருபது வருடங்களுக்கு நெருக்கமாக வந்து கட்சியில் இருக்கிற ஒருத்தங்க. ஸோ அவங்க வந்து ஆர்கே நகரில் களமிறங்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயமும் வந்து பேசப்படுது ஆர்கே நகரை பொறுத்த வரைக்கும்.
அதை அடுத்து perambur இன்னும் எதிர்பார்ப்பை கூட்டியிருக்கக்கூடிய தொகுதி. கண்டிப்பாக வந்து இங்கே திமுகவுக்கு வந்து இப்போ ஆர்டி சேகர் எம்எல்ஏவாக இருக்காரு. மீண்டும் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா? ஏன்னா chennaiயில் மீண்டும் சில யார் யாருக்கெல்லாம் வந்து திரும்ப செகண்ட் வாய்ப்பு வந்து வழங்க போகிறாங்க அப்படின்றத வந்து திமுகவில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்கு. ஸோ அந்த வகையில் ஆர்டி சேகருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படுமா, இல்லை திமுகவில் புதுமுகங்கள் யாராச்சும் களமிறக்க வாய்ப்புள்ள இருக்கா Perambur?
ஆர்டி சேகருக்கும் sekar babuக்கும் வந்து நல்ல டேர்ம்ஸ் இல்லாமல் தான் வந்து இருக்குது. அதனால வந்து ஆர்டி சேகருக்கு மறுபடியும் சீட் கொடுக்கறதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. perambur வந்து திமுகவுக்கு சாதகமான ஒரு தொகுதி. அதை தாண்டி திமுகவில் கூட்டணியில் இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் வந்து அது சாதகமான ஒரு தொகுதி. ஸோ அவங்க வந்து தொகுதியை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து ஆர்டி சேகருக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. பெரம்பூரில் வந்து ஒரு புதுமுகம் வந்து திமுக சார்பாக போட்டியிடலாம். அவர் chennai பேஸ் உள்ள ஆள் கிடையாது. தூத்துக்குடியை சேர்ந்த ஜோயல் இருக்கார், அவர் வந்து மதிமுகல இருந்து திமுகவுக்கு வந்தவர், இளைஞரணியில முக்கியமான பொறுப்பில் இருக்கிறார். ஸோ அவருக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் அவருக்கு ஆப்டான தொகுதி இல்லை. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏற்கனவே வந்து இரண்டு அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கள மீறி வந்து இவர் இவர் அரசியல் செய்யறதுக்கான ஒரு ஸ்பேஸ் வந்து தூத்துக்குடியில் இல்லாமல் இருக்குது. ஸோ அவர் வந்து chennaiயில் ஒரு தொகுதியில் போட்டியிட வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் திமுகவினுடைய தலைமை இருக்குது. குறிப்பாக உதயநிதிக்கு நெருக்கமானவராக இவர் இருக்கிறதுனால வடசென்னை வடசென்னையில் வந்து ஒரு இரண்டு தொகுதிகள் வந்து இவருக்கான பரிசீலனையில் இருக்குது. அதுபோக தென் சென்னையில் ஒரு தொகுதி இருக்குது. அதில் வடசென்னையில் இவருக்கு பரிசீலனையில் இருக்கிற ஒரு தொகுதி perambur. Perambur திமுக போட்டியிட்டது அப்படின்னா ஜோயல் வந்து அங்கே களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய அவங்க அவங்க வந்து அங்கே கூட்டணியில் இருக்கிறாங்க.
என்ஆர் தனபாலன்
என்ஆர் தனபாலன் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த இரண்டு தேர்தல்கள்லையுமே என்ஆர் தனபாலன் perambur தொகுதியில் போட்டியிட்டார். உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டார் திமுக கூட்டணியிலிருந்து. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெரம்பூரில் இடைத்தேர்தல் நடந்தது மக்களவைத் தேர்தலோட சேர்த்து. அதில் வந்து திமுக வந்து அப்போ கூட்டணி கட்சிகளுக்கு யாருக்குமே வந்து இடத்தை ஒதுக்கலை. இருபத்தி மூணு தொகுதியில் இடைத்தேர்தல் நடந்தது. இருபத்தி மூணு தொகுதியிலுமே திமுகவை நேரடியாக போட்டிட்டாங்க. ஸோ பெரம்பூரில் இவருக்கு சீட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தல் சமயத்தில் திமுகவோட கூட்டணியை முறிச்சுக்கிட்டு அதிமுக பக்கம் போனார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் அவர் தான் பெரம்பூரில் போட்டிட்டார் இரட்டை இலை சின்னத்தில். ஸோ அவரே வந்து மறுபடியும் களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் பெரம்பூரை பொறுத்த வரைக்கும் வந்து அதிமுகவில் இருக்கு.
முதல்வர் தொகுதி kolathur. இதில் ஆப்வியஸ்லி திமுகவில் முதலமைச்சர், அதிமுகவில் யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது?
அவ்வளோதான் முத அவ்வளோதான் முதல்வர் தொகுதி. அதிமுகவில் வந்து ஆதிராஜாராம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போட்டிட்டார். ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஜேசிடி பிரபாகர் போட்டிட்டார். அவர் இப்போ அதிமுகலே இல்லை. ஆதிராஜாராமே மறுபடியும் அங்கே போட்டியிடலாம். இல்லைன்னா பாலகங்கா வந்து களமிறக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இவர் மேயர் எலெக்ஷனுக்கு வந்து ஸ்டாலின் எதிர்த்து போட்டிட்டு இருக்கார் பாலகங்கா. அது தொண்ணூற்றி ஆறா ரெண்டாயிரத்தி ஒன்னான்னு சொல்லிட்டு எனக்கு எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை. ஏதோ ஒரு தேர்தலில் வந்து ஒரு மேயர் மேயர் தேர்தலில் ஸ்டாலின் எதிர்த்து போட்டியிட்டவர் அப்படின்றதுனால பாலகங்கா வந்து களமிறக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ kolathur தொகுதியை வந்து அதிமுக கூட்டணிக்கு தள்ளிவிட்டாலும் வந்து தள்ளிவிடலாம். முதலமைச்சர் தொகுதி அப்படின்றதுனாலையும் வந்து ஒரு நீண்ட நாட்களாக அந்த தொகுதி வந்து ஸ்டாலினுடைய கண்ட்ரோலில் இருக்குது. தொடர்ச்சியாக எல்லா தேர்தல்களையும் அவருடைய வாக்கு வித்தியாசம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இரண்டாயிரத்தி சொச்சம்ல இருந்து அதுக்கப்புறம் நாற்பதாயிரம் ஆனது, அப்புறம் எழுபதாயிரத்துக்கு அதிகமாக போனதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எஸ்ஐஆரில் வந்து ஒரு ஒரு லட்சத்துக்கு நெருக்கமான வாக்குகள் கொளத்தூர்லேருந்து நீக்கப்படவும் செஞ்சிருக்கு. ஸோ அந்த தொகுதியினுடைய முடிவுகளில் வந்து எஸ்ஐஆர் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். திமுகவில் வந்து அது முதலமைச்சர் தொகுதி தான் ஸ்டில். அதிமுகவில் யார் போட்டியிடுறாங்க அப்படின்றது வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மூத்த தலைவர்களுடைய பெயர்கள் வந்து அடிபடுது. ஒருத்தர் ஆதிராஜாராம், இன்னொருத்தர் வந்து பாலகங்கா. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் வந்து kolathur தொகுதியில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
அப்படி இல்லைன்னா கூட்டணி வசம் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
கூட்டணிக்கு வந்து அவங்க தள்ளி விடலாம்.
ஸோ அதே அடுத்து Villivakkam வெற்றி அழகன் இப்போது திமுக எம்எல்ஏவாக இருக்கார். ஸோ மீண்டும் ஏன்னா அன்பழகன் அவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவர். ஸோ மீண்டும் அவருக்கு வாய்ப்பு திமுக சார்பாக வழங்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு.
ரெண்டு விதமான தகவல் இருக்கு. ஒன்று, சீட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியாளனே சொல்லிட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து இருக்கு. இந்த அவரை எம்எல்ஏ வாக்குனதை தவிர்த்து அந்த குடும்பத்திற்கு பெரிய அளவிலான முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படுறதில்ல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் அந்த குடும்பத்தினர்கிட்ட இருக்கு. ஒரு மனக்குறை வந்து அவங்கள்ட்ட இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில தான் சமீப நாட்கள்ல சில சந்திப்புகள்லாம் நடந்தது அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ வெற்றியழகனே சீட் வேணான்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இல்லை அவருக்கு தான் சீட் உறுதி அப்படிங்கிறதையுமே வந்து கன்ஃபார்மாக சொல்கிற ஆட்களும் இருக்கிறாங்க. ஸோ இது இரண்டு விதமான தகவல்கள் தான் வந்து வில்லிவாக்கத்தில் வந்து திமுக பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஒன்று, வெற்றியழகனே போட்டியிடுவார், இல்லைன்னா யாராவது ஒரு புதுமுகம் வந்து அங்கே களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது எந்த புதுமுகம்னு தெரில. ஆனால் ஒரு புதுமுகம் வந்து வெற்றியழகன் தான் வந்து இப்போதைக்கு வேட்பாளராக இருக்கார், சிட்டிங் எம்எல்ஏ. அவருக்கே வந்து தொகுதி திரும்ப கொடுக்கப்படும். அவர் இல்லைன்னா அடுத்த ஆப்ஷனுக்கு வந்து திமுக போவாங்க. அமைச்சர் sekar babuவினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் ஒரு புதுமுகம் வந்து அங்கே களமிறக்கப்படலாம். sekar babu வந்து நிறைய வேட்பாளர்களை மாத்திர ஐடியாவில் இருக்கார். இப்போ ஆர்டி சேகர் இடத்துல இன்னொருத்தர் பிளேஸ் பண்ணப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி sekar babuவினுடைய கண்ட்ரோலில் வர்ற அந்த வடசென்னையில் இருக்கிற தொகுதிகளில் சிட்டிங் எம்எல்ஏக்கள் நிறைய பேரை மாத்திர ஐடியாவில் வந்து sekar babu இருக்கிறார்.
குறிப்பாக Egmore,
இருக்கலாம். அதுக்குள்ளே வந்து வில்லிவாக்கம் வருதா அப்படிங்கிறது வந்து இன்னும் வந்து கொஸ்டினபிள் தான். ஏன்னா அது பேராசிரியரினுடைய பேரன் அந்த தொகுதியில் எம்எல்ஏவாக இருக்கிறதுனால அந்த கேள்வி வந்து அங்கே இருந்துக்கிட்டே இருக்கு. வில்லிவாக்கத்தில் வந்து அதிமுக சார்பாக வடசென்னை தொகுதியினுடைய முன்னாள் எம்பி வெங்கடேஷ் பாபு களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. Perambur பெரம்பூர்லேயுமே வந்து உத்தேச வேட்பாளர் பட்டியல் அவர் பேர் இருக்குது. அதே மாதிரி வந்து வில்லிவாக்கம், ஒருவேளை Perambur வந்து கூட்டணிக்கு போகுது அப்படின்னா வெங்கடேஷ் பாபு வந்து வில்லிவாக்கத்தில் களம் களமிறக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் வேணால் நம்ம தாவேக்காவுக்கும் சேர்த்து சொல்லிடலாம். ஜேசிடி பிரபாகர் வந்து தவெக சார்பாக இங்கே போட்டியிடுவார் போல தெரியுது.
Kolathurலையும் போட்டிட்டு இருக்காரு. ஸோ அதான் வில்லிவாக்கத்தில் இப்போ வில்லிவாக்கம்.
இல்லை, அவருடைய தொகுதி வில்லிவாக்கம் தான். வில்லிவாக்கம் எம்ஜிஆர்ன்றது தான் வந்து ஜேசிடி பிரபாகருக்கான பேரே. ஸோ வந்து அவர் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு Kolathur நிறுத்தப்பட்டது வந்து கிட்டத்தட்ட தோல்வியடைய செய்யணும் அப்படிங்கிறதற்கான ஒரு முயற்சியாக தான் பார்க்கப்பட்டது. ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளர்களாக கருதப்பட்டவங்க எல்லோருக்குமே வந்து ஒரு கடினமான தொகுதிகள் வந்து கொடுக்கப்பட்டது. வில்லிவாக்கத்துலேருந்து ஜேசிடி பிரபாகர் Kolathurக்கு மாற்றப்பட்டார். திண்டுக்கல்ல வந்து நத்தத்திலிருந்து நத்தம் விஸ்வநாதன் வந்து ஆத்தூரில் மாற்றி போட்டியிட வச்சாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இதில் வந்து அப்போது ஜேசிடி பிரபாகர் மாட்டியிருந்தார். ஸோ அதனால வந்து இப்போ அவர்லாம் Kolathurக்கு மாறுவார்னு சொல்ல முடியாது. ஸோ வில்லிவாக்கம் தொகுதியிலே ஒரு போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது.
ஸோ அதை அடுத்து சென்னையில் இருக்கக்கூடிய தனித்தொகுதியில் ஒன்றான Thiruvika Nagar. இப்போ வந்து சிவகுமார் அவர் எம்எல்ஏவாக இருக்கார்.
தாயகம் கவி என்கிற சிவகுமார்
தாயகம் கவி என்கிற சிவகுமார் இருக்கார். ஆனால் இந்த தொகுதியிலையும் இப்போ புதுமுகம் களமிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவும் குறிப்பாக mayor Priya அவருடைய பெயர் வந்து அடிபட்டுட்டே இருக்குது. எவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது?
தாயகம் கவி போட்டியிடலை, தாயகம் கவியை மாற்றணும் அப்படின்றது ரொம்ப உறுதியாச்சுன்னா அங்கே mayor Priya தான் வேட்பாளர். அதில் மறுபேச்சுக்கே வந்து இடம் கிடையாது திருவிகா நகரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா திருவிகா நகரில் தாயகம் கவி நிறுத்துறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே ஐபேக் வந்து ஒரு மாற்று கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. ஏன்னா தாயகம் கவி வந்து திருவிகா நகர் தொகுதியை சேர்ந்தவர்ல, அவருடைய வீடு வந்து சைதாப்பேட்டை தொகுதிக்குள்ளே வரும். வேறு தொகுதியிலிருந்து ஆள் நிறுத்தாதீங்க அப்படிங்கிறது தான் ஐபேக் கொடுத்திருந்த ஒரு ரிப்போர்ட்டாக இருந்தது. ஆனால் chennai மாதிரியான ஒரு சிட்டிக்குள்ளே அந்த ஒரு தொகுதியினுடைய வேட்பாளர் அந்த தொகுதியிலே தான் நிற்கணும், இருக்கணும், வசிக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. அந்த அடிப்படையில் தாயகம் கவி ரெண்டு முறை அங்கே வெற்றி பெற்றிருக்கார். ஒருவேளை தாயகம் கவி மாற்றப்படுறார் அப்படின்னா அங்கே வந்து mayor Priya தான் வந்து வேட்பாளர் ஆவாங்க. இன்னொன்று, இந்த திருவிகா நகரை பொறுத்த வரைக்கும் தாயகம் கவிக்கு chennai மண்டல திமுக தேர்தல் பொறுப்பாளரான ஆராசாவினுடைய ஆதரவு இருக்கு. திருவிகா நகர், Egmore இந்த இரண்டு தொகுதிகளினுடைய சிட்டிங் எம்எல்ஏக்களையும் மாற்ற வேணாம், அவர் வந்து மண்டல பொறுப்பாளர், ஸோ மாற்ற வேணாம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து ஆராசா சொல்லியிருக்கிறதாகவும், இல்லை மாற்றியே ஆகணும் அப்படிங்கிறதுல வந்து sekar babu உறுதியாக இருக்கார்.
அவர் தான் பொறுப்பாளராக இருக்கார்
இது தொடர்பாக ரெண்டு பேத்துக்கும் வந்து ஒரு வாக்குவாதமே நடந்திருக்கு. முதலமைச்சர் முன்னிலையில் ஒரு வாக்குவாதமே நடந்திருக்கு இந்த இரண்டு தனி தொகுதிகளையும் முன் வச்சு. ஸோ அதனால வந்து தாயகம் கவியை போட்டியிடுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. தாயகம் கவி இல்லைன்னா அங்கே mayor Priya தான் வேட்பாளர்.
இங்கே.
அதிமுக பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுக்கு பெருசாக சாதகம் இல்லாத தொகுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே அங்கே தமாகவுக்கு தான் வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. இரட்டை சின்னத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் தான் போட்டியிட்டது. ஒருவேளை வந்து கூட்டணிக்கு போகலாம். கூட்டணிக்கு போகலைன்னா திருவள்ளூர் தொகுதியினுடைய முன்னாள் எம்பி வேணுகோபால் வந்து இங்கே களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க.
ஸோ அதை தொடர்ந்து இப்போ தேமுதிக என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அப்படி எடுத்தாங்கன்னா அவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்து அமைச்சர் sekar babu கண்ட்ரோல் இருக்கக்கூடிய எழும்பூர் தனித்தொகுதி. ஏன்னா நீங்கள் சொல்லியிருந்தீங்க, கடந்த முறை பேசும்போது சொல்லியிருந்தீங்க, அங்கவும் வந்து sekar babu கை காட்டுறவங்க தான் வந்து வேட்பாளராக நியமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஆ ராசா ஒரு புறம் வந்து மீண்டும் அவருக்கு பரந்தாமனுக்கே வாய்ப்பு கொடுக்கணுன்ற ஒரு கோரிக்கையும் வச்சுட்டே இருக்காரு. சொல்லுங்கள், பரந்தாமனுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படுமா, இல்லை வேட்பாளர் திமுக சார்பாக புது புதுமுகங்கள் இறக்க வாய்ப்பு இருக்கா?
பரந்தாமன் தொகுதி மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
Sekar பாபுவோடைய sekar பாபுவுக்கும் அவருக்கும் வந்து டேர்ம் செட் ஆகலை அப்படின்றதுனால அவர் தொகுதி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவை தேர்தலில் அவர் பூந்தமல்லி தொகுதியில் போட்டிட்டு இருந்தார். ஸோ பரந்தாமன் வந்து மறுபடியும் பூந்தமல்லி தொகுதிக்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பூந்தமல்லி அவர் போட்டிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இல்லை திருப்பி வந்து தொகுதி அவருக்கே கூட கொடுக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து பேசப்படுது. ஒருவேளை பரந்தாமன் இல்லை அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் அங்கே போட்டியிட ரவிச்சந்திரன் போட்டியிடலாம். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து எழும்பூர் தொகுதிக்கு திமுக ரெண்டே ரெண்டு பேர் தான் பணம் கட்டியிருந்தாங்க. ஒருத்தர் வந்து சீட்டு வாங்கி எம்எல்ஏவா ஜெயிச்ச ரவிச்சந்திரன், இன்னொருத்தர் தமிழன் பிரசன்னா. ஸோ தமிழன் பிரசன்னாவுக்கு கூட இங்கே வாய்ப்பு வழங்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து எழும்பூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அதிமுகவுக்கு வந்து இது சாதகம் இல்லாத ஒரு தொகுதி. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகம் இல்லாத தொகுதினா, அதிமுக இங்கே தனியாக நேரடியாக போட்டிட்டு வந்து நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இங்கே போட்டியிட்டவர் ஜான் பாண்டியன். ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து பரிதி இளம்வழுதி போட்டிட்டார். அவர் வந்து திமுகலேருந்து வந்தவர்ன்றதுனால பரிதி இளம்வழுதிக்கு வந்து சீட்டை கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேமுதிக போட்டியிட்டது. ரெண்டாயிரத்தி ஆறில் மதிமுகவில் மல்லை சத்யா கொடுத்துருந்தாங்க அதிமுக கூட்டணியில். ரெண்டாயிரத்தி ஒன்றில் அதிமுக கூட்டணியில் அங்கே போட்டியிட்டது வந்து ஜான் பாண்டியன். ஸோ அதிமுக கூ கூட்டணியில் வந்து ஒரு கட்சி கொடுக்கப்படலாம். குறிப்பாக வந்து பாஜக எக்மோரை வந்து கேட்கலாம் அப்படிங்கிற விஷயம் வந்து சொல்லப்படுது. எழும்பூர் தொகுதியை வந்து பாஜக அவங்களுக்கு கேட்பாங்க. ஏன்னா பாஜக சென்னையிலே வந்து ஒரு ஏழு எட்டு தொகுதிகள் வரைக்கும் வந்து அவங்க குறி வச்சிருக்கிறாங்க. அதுல வந்து எழும்பூரும் ஒரு தொகுதி. ஒருவேளை பாஜகவுக்கு போச்சு அப்படின்னா பாஜக தரப்புல யாராவது ஒருத்தர் வந்து போட்டியிடுவாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து பேசப்படுது.
ராயபுரம் ஸோ தொடர்ச்சியாக வந்து jayakumar அவர்கள் அமைச்சராக சிட்டிங்காக வந்து ஜெயிச்சிட்டு இருந்தார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஐட்ரீம்ஸ் மூர்த்தி வந்து ஜெயிச்சார்.
அதிமுக அதிமுகவில் jayakumar தான் வேட்பாளர் ராயபுரம்.
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ராய் அதில் எந்த மாற்றமே கிடையாது. அவர் வந்து தொகுதி மாறுறாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நிறைய பேசப்பட்டது. அவர் வந்து நான் தொகுதியெல்லாம் மாறல,
இல்லை, அவர் கடந்த முறை வந்து தோல்விக்கு காரணமே வந்து பாஜக தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆ பாஜகன்னு தான் சொன்னார்.
இந்த மாதிரி கூட்டணியிலையும் இருக்காங்க.
ஆ ஜெயக்குமாரே வந்து சில பேர்கிட்ட சொன்னாராம், எனக்கு வெற்றியோ தோல்வியோ நான் என் தொகுதியிலே இருந்துக்கிறேன், இதுக்காக நான் தொகுதியெல்லாம் மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதிமுக ராயபுரம் வேட்பாளர் வந்து jayakumar தான், அதில் வந்து எந்த மாற்றமே கிடையாது. jayakumar வந்து ராயபுரத்தில் களமிறங்குறார்.
டிஎம்கேல ஐ ட்ரீம்ஸ் மூர்த்தி இருக்கார், சிட்டிங் எம்எல்ஏ.
அவருக்கு சீட் இல்லைன்றாங்க. மூர்த்திக்கு வந்து சீட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. நான் பெரம்பூரில் சொல்லும்போது திமுக ஒரு வேட்பாளர் பேரை சொல்லிட்டு வடசென்னையில் அவருக்கு இன்னொரு தொகுதியும் வந்து இதில் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதில் இருக்கிறவர் வந்து அந்த தொகுதி வந்து ராயபுரம். ஜோயல் வந்து ராயபுரம் தொகுதியுமே வந்து அவருக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது. அது போக வந்து திமுக மருத்துவர் அணி நிர்வாகியாக இருக்கிற ஜுபேர் கானுமே வந்து இந்த தொகுதியை ட்ரை பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயம் வந்து சொல்லப்படுது. முன்னாள் அமைச்சர் ரகுமான் கானுடைய மகன் அவர். ஸோ அவருக்குமே அவருக்குமே இந்த தொகுதியில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் வந்து பேசப்படுது திமுக பொறுத்த வரைக்கும். இந்த ராயபுரம் தொகுதியில் திமுகவுக்கு இருக்கிற சவால் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா திருப்பி அந்த தொகுதியை வந்து தக்க வைக்கணும். இல்லைன்னா அது ஏதோ ஒன் டைம் ஒண்டர் மாதிரி போயிடும். நீ தொடர்ச்சியாக jayakumar வெற்றி பெற்றுக்கிட்டு இருந்த ஒரு தொகுதியை திமுக வந்து கைப்பற்றியிருந்தாங்க, அது இன்னொரு தேர்தலையும் தக்க வச்சாதான் அங்கே திமுக செல்வாக்கு பெற்றதா அதிகம். இல்லைன்னா அது வந்து அது வேற ஏதோ ஒரு ஃபேக்டர்ஸ்னால அதில் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு வந்துருன்றதுனால ஸோ அதுக்கான ஒரு வேட்பாளரை தான் வந்து அவங்க பார்த்து இறக்குவாங்கன்னு தோணுது.
அடுத்து இரு தொகு இரண்டு தொகுதிகள். ஒன்று துறைமுகம். ஸோ இப்போ வந்து அமைச்சர் sekar babu வந்து திமுக சார்பாக எம்எல்ஏவாக இருக்கார். அடுத்து chepauk ட்ரிப்ளிகேன், அங்கே வந்து துணை முதலமைச்சர் udhayanidhi stalin இருக்கார். ஃபர்ஸ்ட் நம்ம துறைமுகத்தை பேசிடுவோம்.
sekar babu தான் இங்கே வேட்பாளர். அதிமுக பொறுத்த வரைக்கும் பாஜக கேட்கிற தொகுதிகளில் வந்து இந்த தொகுதியும் ஒன்றா இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே வந்து சௌராஷ்டிரா பேசுகிற மக்களினுடைய வாக்குகள் அதிகம், சௌராஷ்டிரா வாக்குகள் அதிகம். அதே மாதிரி இந்தி பேசுகிற மக்களுமே வந்து அங்கே அதிகமாக இருக்கிறாங்க.
பாஜகவுக்கு இங்கே ஒரு நல்ல பேஸ் இருக்குது. ஸோ துறைமுகம் வந்து அதிமுக கூட்டணியில் பாஜகவுக்கு போக வாய்ப்பு இருக்குது. வினோஜ் பி செல்வமே வந்து அங்கே மறுபடியும் வேட்பாளராக களமிறக்கப்படலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போட்டியிட்ட வினோஜ் செல்வமே வந்து அங்கே மறுபடியும் வேட்பாளராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது துறைமுகம் தொகுதியை பொறுத்த வரைக்கும்.
அடுத்து chepauk ட்ரிப்ளிகேன்,
Chepauk udhayanidhi stalin தான் திமுகவில். அதிமுகவில் அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, கூட்டணிக்கு தள்ளி விடுறாங்க. ஏன்னா ஹார்பருக்கு நான் வந்து பாஜகவுக்கு ஒரு இது சொன்னேன் இல்லையா, அதே இது வந்து chepauk ட்ரிப்ளிகேன்லையுமே உண்டு. chepauk ட்ரிப்ளிகேனில் பாஜகவுக்கு அது செல்வாக்கான தொகுதி தான். ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவை தேர்தலில் ரெண்டு மூணு பூத்தில் வந்து பாஜக அதிமுகவை விட பாஜக அதிக வாக்குகள் வந்து வாங்கியிருந்த ஒரு தொகுதி chepauk ட்ரிப்ளிகேன். ஸோ இதையுமே வந்து பாஜக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
aayiram vilakku. இப்போது வந்து டாக்டர் எழிலன் அவர்கள் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். மீண்டும் எழிலன் அவர்களுக்கே வாய்ப்பா aayiram vilakkuல?
aayiram vilakkuல திருப்பி எழிலன் தான் போட்டியிடுவார்னு நினைக்கிறேன். அவங்க வந்து அங்கே தொகுதியில் வேற யாரையும் வந்து மாற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் முகில் களமிறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரு தடவை ஒரு மீட் பண்ணோம், கே கே முகில். அவர் வந்து கே கிருஷ்ணசாமியோட பையன். கே கிருஷ்ணசாமி தான் ஸ்டாலினுடைய அரசியல் வாழ்க்கையில் அவர் போட்டியிட்ட தேர்தல்களில் வந்து இரண்டு முறை ஒரு வெற்றி பெறாமல் போயிருக்கிறார். ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, இன்னொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அந்த இரண்டு தேர்தல்களையுமே aayiram vilakku தொகுதியில் ஸ்டாலினை தோற்கடித்தவர் கே கிருஷ்ணசாமி. அவருடைய மகன் முகில் வந்து aayiram vilakkuல போட்டியிட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை வந்து தொகுதி கூட்டணிக்கு போகுது அப்படின்னா பாஜக சார்பாக kushboo வே வந்து மறுபடியும் களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
அண்ணா நகர் எம் மோகன் அவர் தான் வந்து தொடர்ச்சியாக ரெண்டு இரண்டு முறை வந்து எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவருக்கே மீண்டும் வாய்ப்பா இல்லை புதுமுகங்கள் யாருக்கான களமிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஒரு புதுமுகம் தான் அது வந்து மோகனுடைய மகனாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அவருடைய மகன் கார்த்திக் மோகனுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கப்படலாம்.
ஏன்னா மேலிடத்தோட நெருங்கிய தொடர்பில் இருக்காரு.
இல்லை இது ஒரு நட்பு அடிப்படையில் இல்லை வந்து ஒரு வாரிசு அடிப்படையிலே கொடுக்கப்படுது அப்படிங்கிற விமர்சனங்கள் வந்தது அப்படின்னா திமுக மாவட்ட செயலாளர் சிற்றரசு வந்து இங்கே ட்ரை பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்குது. அவர் வந்து மாநகராட்சியில் துணை மேயர் ஆக வேண்டியது, அது தட்டி போச்சு. ஸோ அவர் வந்து அண்ணா நகரில் கிளம்ப, ஒருவேளை கார்த்திக் மோகனுக்கு சீட் கொடுக்கப்படலைன்னா சிற்றரசு வந்து அண்ணாநகர் தொகுதியில் கிளம்புறங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. இந்த பக்கம் பொறுத்த வரைக்கும் அதிமுக முன்னாள் அமைச்சர் கோகுலேந்திரா களமிறங்குவாங்கன்னு தோணுது. அப்படி இல்லை பாஜகவுக்கு போச்சு அப்படின்னா அந்த கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் சக்கரவர்த்தி வந்து இங்கே போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
virugambakkam இப்போ சிட்டிங் எம்எல்ஏ பிரபாகர் ராஜா இருக்காரு திமுக சார்பா. இன்னும் virugambakkam இன்னொரு எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கு. ஏன்னா தவெக தலைவர் vijay அவர்கள் virugambakkத்தில் போட்டியிட போறாரு அப்படின்றது. இதை தாண்டி தேமுதிகவும் ஒரு பக்கம் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து விஜயகாந்த் அவர்களுடைய இல்லம் அமைந்திருக்கக்கூடிய தொகுதி வந்து virugambakkam அப்படின்றது. ஸோ virugambakkam திமுக எடுத்துப்போம், பிரபாகர் ராஜாவுக்கு மீண்டும் வாய்ப்பு இருக்கா?
இல்லை, வாய்ப்பு கம்மி. தொண்ணூறு சதவீதம் வந்து பிரபாகர் ராஜாவுக்கு சீட் கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் தோணுது. மறுபடியும் வந்து virugambakkam தனசேகரனே வந்து அங்கே களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள். ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு அப்படின்னு இரண்டு தேர்தல்களை போட்டிட்டு அங்கே வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறார். ஆனாலும் வந்து பிரபாகர் ராஜா மேலே இருக்கிற அதிருப்தி இதெல்லாம் சேர்ந்து தனசேகரனே அங்கே மறுபடியும் வேட்பாளர் ஆக்கணும் தான் வேட்பாளர் ஆக்குவாங்கன்னு தான் தெரியுது. திமுக வேட்பாளர் தனசேகரன் களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இது தேமுதிக கூட்டணிக்கு வந்தாங்கன்னா அவங்க கேட்பாங்க, பார்த்தசாரதியோ இல்லை பிரேமலதாவோ வந்து virugambakkத்தில் போட்டியிடலாம், தாவேக்கால vijay போட்டியிட போறாருன்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு கதை வந்து கிளம்பி வந்திருக்கு. ஆனால்
இன்னொரு தகவல் என்ன கிடைச்சது, அதிமுக சார்பா எக்ஸ் மினிஸ்டர் பா வளர்மதி அவங்களும் இந்த தொகுதியை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதும் ஒரு தகவலாக வந்திருக்கு.
ஆனால் அவங்க ஆலந்தூர் தொகுதியிலே போட்டியிடுவாங்களா இல்லை தொகுதி மாறுவாங்களா அப்படிங்கும்போது அவங்க அங்கே களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகளுமே வந்து இருக்கிறத நம்மளால் மறுக்க முடியாது.
vijay அவர்கள் virugambakkத்தில் களமிறங்க போறான்ற ஒரு செய்தி இப்போ சமீப காலத்தில் தான் இது மறுபடியும் டாக் ஆஃப் the டவுனாக வந்துட்டு இருக்கு. சொல்லுங்க, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஒரு தேர்தலில் ஒரு வேட்பாளர் ஒரே நேரத்தில் இரண்டு தொகுதியில் தான் போட்டியிட முடியும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி. அவ்வளோதான். அதுக்கு அதுக்கு மட்டும்தான் வந்து அதுக்கு மட்டும்தான் அனுமதி இருக்குது.
நாலு தொகுதின்னு.
ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஒன்று நாலு தொகுதியில் வேட்புமனு தாக்கல் பண்ணாங்க, அது ரிஜெக்ட் ஆச்சு. ஆக்சுவலாக அவங்க வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்கே இப்போ எலிஜிபிள் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து டிஸ்குவாலிஃபைடு ஆயிருந்தாங்க. ஒரு தொகுதியிலே வேட்புமனு தாக்கல் பண்ண முடியாது. அது வெளியில் வராமல் இருக்கணுன்றதுக்காக அவங்க நாலு தொகுதியில் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணாங்க, நாலுமே ரிஜெக்ட் ஆச்சு. ஸோ ஒரு வேட்பாளர் ரெண்டு தொகுதியில் தான் ஒரே நேரத்தில் போட்டியிட முடியும். இப்போ எனக்கு தெரிஞ்சே vijay பேரில் வந்து ஒரு பத்து தொகுதி வந்து பேர் எழுதப்பட்டுருச்சு. அதனால் virugambakkam த்தில் vijay போட்டியிடுறாரா இல்லையான்றது வந்து எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. வேணா இதை ஒருத்தர் சொன்னதா சொன்னாங்களே, அவர்கிட்ட கேட்டு வேணா நம்ம அடுத்த வீடியோவில் இதுக்கான பதிலை சொல்லிடலாம்.
அடுத்து சைதாப்பேட்டை.
சைதாப்பேட்டை வந்து திமுகவில் ma subramanian தான். அமைச்சர் மா மாசுவே வந்து அங்கே மறுபடியும் கிளம்புறாங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. மறுபடியும் இவங்க சைதை துரைசாமி ஆப்ஷனுக்கு போவாங்கன்னு எனக்கு தோணலை. ஏன்னா அந்த அதிமுக பாஜக கூட்டணி இல்லாமல் இருந்த சமயத்தில் பாஜகவோட கூட்டணி சேரணும் அப்படிங்க அந்த அப்படி பேச தொடங்கி சைதை துரைசாமி வந்து நிறைய விஷயங்களை பேசியிருந்தார். ஸோ அதனால் அவர் மேலே ஒரு அதிருப்தி அங்கே உண்டு. சைதை துரைசாமி ஆப்ஷனுக்கு இவங்க மறுபடியும் போக மாட்டாங்க. ஒருவேளை kolathurல ஆதிராஜாராம் போட்டி இல்லைன்னா அவர் சைதாப்பேட்டையில் போட்டிடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. இல்லை இது கூட்டணிக்கு அமமுகவுக்கு போய் அங்கேருந்து முன்னாள் அமைச்சர் செந்தமிழன் வந்து இங்கே கிளம்புறங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. ஏன்னா அமமுகவிலிருந்து நிறைய பேர் மாற்றுக் கட்சிகளுக்கு போனப்போ டிடிவி தினகரன் கூட அவரை நம்பி ஒரு பின்னாடி நின்னவங்களில் முக்கியமானவர் வந்து முன்னாள் அமைச்சர் செந்தமிழன். ஸோ இந்த இது வந்து கூட்டணியில் அமமுகவுக்கு போய் அங்கே செந்தமிழன் வந்து சைதாப்பேட்டையில் கிளம்புங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
அடுத்து chennaiயின் முக்கிய தொகுதியான டி நகர். இங்கே வந்து இப்போது ஜே கருணாநிதி அவர்கள் வந்து சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். கடந்த முறை வந்து ஏடிஎம்கேல சத்யா, டி நகர் சத்யா என்ற சத்யநாராயணன் இருந்தார். அது இங்கே இப்போது திமுக சார்பாக மீண்டும் கருணாநிதி அவர்களுக்கே வாய்ப்பு அளிக்கப்படுமா, இல்லை டி நகரில் புதுமுகங்களுக்கு வாய்ப்பு இருக்கு?
admk வந்து வேட்பாளர் சத்யா தான். சத்யாவை தான் அங்கே மறுபடியும் கிளம்புறங்குவார்னு தெரியுது. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர் சிட்டிங் எம்எல்ஏ கருணாநிதிக்கு சீட் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதற்கு பதிலாக அவருடைய அண்ணன் மகன், அதாவது எக்ஸ்எம்எல்ஏ அன்பழகனுடைய மகன் ராஜா அன்பழகன் வந்து அங்கே கிளம்புறங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்றதான் வந்து சொல்கிறாங்க.
அடுத்து mylapore மயிலை வேலு அவர் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக சார்பாக எம்எல்ஏவாக இருக்கார். mylapore ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் வந்து அதிமுகவும் கடந்த காலங்களில் ஸ்ட்ராங்காக இருக்கும் இருந்த தொகுதி. ஸோ mylapore இல் சிட்டிங் எம்எல்ஏக்கே திமுக மீண்டும் வாய்ப்பு அளிக்கிறதா, இல்லை புதுமுகங்களுக்கு வாய்ப்பு இருக்கா?
mylapore இல் வேலு தான் மறுபடியும் போட்டிடுவார்னு தோணுது. ஸோ அது வந்து திமுக பொறுத்த வரைக்கும் சிட்டிங் எம்எல்ஏ கொடுத்துருவாங்க. அதிமுகவில் தான் வந்து இது பாஜகவுக்கு போகலாம். பாஜகவுக்கு போனால் அங்கே நிறைய பேர் வந்து விரும்புகிற தொகுதியாக வந்து mylapore தொகுதி இருக்குது. அப்படி இல்லை அதிமுகவிலே போட்டிடுறாங்க அப்படின்னா
kovai sathyan ட்ரை பண்ணிட்டு இருக்கிறதாவும் ஒரு தகவல் வந்து.
kovai sathyan ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்ததாக பார்க்கும்போது gayathri raghuram இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அங்கே சீட்டு கேட்டிருக்காங்க. jayakumarனுடைய முன்னாள் அமைச்சர் jayakumarனுடைய மகன் ஜெயவர்தன் வந்து mylapore தொகுதியை கேட்கிறார் அப்படிங்கிற ஒரு பேச்சுமே வந்து அதிமுக பக்கம் ஓடுது. ஸோ இவங்க மூணு பேர்த்துல யாராவது ஒருத்தர் நிற்கலாம், இல்லை பாஜகவுக்கும் போகலாம். பாஜகவுக்கு போனால் போ இந்த தொகுதி போகுது அப்படின்னா பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் யாரா யார் வேணாலும் வந்து இங்கே போட்டியிடலாம். tamilisai soundararajanஆ இருக்கலாம், எச் ராஜாவாக இருக்கலாம். ஈவன் இதெல்லாம் வந்து நம்ம டி நகருக்கும் பொருத்தி பார்க்க முடியும். இந்த இரண்டு தொகுதிகளிலுமே வந்து பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் கிளம்புறங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
இது வந்து velachery இப்போ வந்து திமுக கூட்டணி வசம் காங்கிரஸ் இருக்காங்க. ஸோ மீண்டும் கூட்டணிக்கே செல் செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை இந்த முறை திமுகவே களமிறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதை ஃபஸ்ட்டு நம்ம பேசிடுவோம்.
இல்லை, chennai அண்ட் chennai சபர்பனில் வந்து போன முறை திமுக கூட்டணி கூட்ட கொடுத்த ஒரே தொகுதி வந்து velachery தான். இந்த முறை வந்து இந்த இந்த தொகுதி அவங்க கூட்டணி கொடுக்க மாட்டாங்கன்னு தான் தோணும். திமுகவே வந்து நேரடியாக போட்டியிடும். திமுக நேரடியாக போட்டியிட்டது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக இருக்கிறவர் வந்து துணை மேயர் மகேஷ். அவர் வந்து ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே அவர் தான் இங்கே போட்டியிட வேண்டிய velachery தொகுதி தான் சீட்டு கேட்டிருந்தார். அவருக்கு இந்த சீட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காகவே இது காங்கிரஸுக்கு வந்து அந்த தொகுதி தள்ளிவிடப்பட்டது அப்படிங்கிறது தான் திமுகவுக்குள்ள இருந்த பேச்சாக இருந்தது. ஸோ ஒருவேளை திமுக போட்டியிடுது அப்படின்னா வந்து துணை மேயர் மகேஷ் வந்து போட்டியிடுவார். அவர் இல்லை அப்படின்னா ஜோயலுக்கு ஆப்ஷனாக தென் chennai யில் ஒரு தொகுதி இருக்குன்னு சொன்னாலே அது வந்து velachery தொகுதி தான். ஸோ velacheryயுமே வந்து அவங்க பார்க்குறாங்க. அதே மாதிரி வந்து மகளிர் அணியிலிருந்து டாக்டர் யாழினி அவங்க பேருமே வந்து velacheryக்கு அடிபடுது. அவங்க வந்து velacheryயில் வந்து சீட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த மூணு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் வந்து velacheryயில் கிளம்புறாங்க வாய்ப்பு இருக்குது. அதிமுக கூட்டணியில் அந்த தொகுதியை தக்க வச்சது அப்படின்னா எக்ஸ்எம்எல்ஏ அசோக் வந்து போட்டியிட வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா இன்னொரு வேட்பாளர் வந்து தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்ச ஒரு வேட்பாளர் தான் sg suryah. அவர் வந்து ஒரு கடந்த இரண்டு வருஷமாவே வந்து அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கார். velachery தொகுதியை குறி வச்சு வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். கிட்டத்தட்ட velacheryயினுடைய பாஜகவின் அறிவிக்கப்படாத வேட்பாளர் தான் வந்து sg suryah இருக்கிறார் அப்படின்றதுனால இது அதிமுக கூட்டணியில் பாஜகவுக்கு ஒதுக்கப்படும் பட்சத்தில் அங்கே வந்து sg suryah களமிறங்குவார். அது கடந்த முறை தென் chennaiக்கு நடந்த மாதிரியான விஷயங்கள் இந்த முறையும் நடக்கலை அப்படின்னா sg suryah தான் வந்து velachery தொகுதியினுடைய பாஜக வேட்பாளராக இருப்பார்னு தோணுது.
ஸோ இப்போது chennai நம்ம ஓவராலாக பார்க்கும்போது
vijay விட்டீங்க velacheryயில்,
ஸோ velacheryயில் vijay கிளம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வி போட்டால் vijayன்னு வந்துடுவீங்களே, அதனால சொன்னேன். velachery தானே இருந்தது கணக்கில்.
ஓகே, இல்லை விக்கிரவாண்டி விவி எல்லாமே வந்து velacheryயும் இப்போ கனெக்ட் பண்ணிக்கலாம்.
இல்லை, virugambakkam த்துக்கு முன்னாடியே வந்து velachery இருந்தது. ஸோ தெரியல, ஏன்னா அதெல்லாம் வந்து தவெகவை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் வந்து வெளியில் வந்து சொல்லணும், மற்றதெல்லாம் தகவல் தானே. ஸோ velacheryயிலே vijay vijay வந்து velacheryயில் போட்டியிடுறதாகவும் ஒரு தகவல் இருக்குது.
ஸோ தமிழ்நாடு முழுக்க இருக்க வீல ஸ்டார்ட் ஆகிற தொகுதி எல்லாத்தையும் வந்து நம்ம செலக்ட் பண்ணி வச்சுக்கணும்.
ஆ அதை சொல்லிடலாம். ஏதாவது தொகுதி வீல வந்துச்சுன்னா அங்கே vijay போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதையுமே நம்ம சொல்லிடலாம்.
ஓகே, ஓவராலாக இப்போ நம்ம பார்க்கும்போது இப்போ அதிமுகவே மறுபடியும் அதிமுகவே வேட்பாளர் களமிறக்க போகிறாங்களா இல்லை பாஜக அமமுக களமிறக்க போகிறாங்கன்றது ஓவராலாக பார்க்குறோம். ஆனால் திமுக பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ சிட்டிங் எம்எல்ஏ கொடுக்க போகிறாங்களா இல்லை புதியவர்களுக்கு வாய்ப்பா? அதுவும் வந்து மாவட்ட செயலாளர் கூடிய இப்போ sekar babu, அதே போல் இங்கே வந்து மாசு ma subramanian இருக்கார். ஸோ இவங்க கை காட்டுற ஆட்களை வந்து வேட்பாளர் நியமிக்க போகிறாங்களா இல்லை இதில் வந்து ஒருவேளை வந்து புதுமுகங்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டால் திமுக சார்பாக மீண்டும் எலெக்ஷனுக்கு வந்து ஒருமித்தமாக வந்து வேலை பார்த்து அந்த சிட்டிங் வேட்பாளரை வந்து களமிறக்க போகிற வேலை வேட்பாளரை வந்து வெற்றி பெ வெற்றி பெற செய்வாங்களா அப்படின்ற வந்து கேள்விகள் வந்து எழுது. ஸோ திமுக மீண்டும் chennai யை வந்து தக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது?
திமுக chennaiயை தக்க வைக்கிறதுன்றது வந்து அவங்க ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கான முயற்சிகளில் முக்கியமான ஒன்றா வந்து chennaiயை தக்க வைக்கிறது இருக்கும். அதுக்கு வந்து அதிமுகவே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவிலான ஸ்பேஸை வந்து கொடுத்துருக்காங்கன்னு தான் தோணுது. chennaiயில் வந்து அதிமுக பெரிய ஒர்க் வந்து பண்ண மாதிரி தெரியல, டஃப்பான காம்படிஷன் அதிமுக கொடுத்த மாதிரி தெரியல.
டஃப்பான காம்படிஷன் இருக்காதுன்னு நினைக்கிறீங்க?
ஈவன் பாஜக வந்து அவங்க ஏன் எட்டு தொகுதிகளை இங்கே குறி வைக்கிறாங்க அப்படின்னா பாஜக வந்து நிறைய இங்கே கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து இப்போது இந்த தொகுதிகளில் திமுகவுக்கு சாதகம் இல்லாத தொகுதிகளாக மாறின தொகுதிகள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா டி நகர் தொகுதி. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே சாதகமாக இருந்ததில் நூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகளில் தான் கடந்த தேர்தலில் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்பட்டிருந்தது. ஸோ அப்படியான ஒரு சில தொகுதிகள் மட்டும்தான். அதே மாதிரி velachery, இந்த மாதிரியான தொகுதிகளில் தான் அவங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய செயல்பாட்டினால வந்து ஒரு டஃப்பை கொடுக்குற ஒரு சூழலுக்கு நகர்ந்திருக்காங்களே ஒழிய மற்றபடி பார்க்கும்போது chennai முழுக்க திமுக அந்த கட்டுப்பாட்டை இன்னும் லூஸ் பண்ணலை அப்படிங்கிறதா வந்து தெரியுது.
கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்த மாவட்டங்கள், அடுத்தடுத்த தொகுதிகளை. நேரம் ஒதுக்கி நிறைய தகவலை பண்ணிட்டீங்க. நேரத்துக்கு நன்றி.
நன்றி ப்ரோ.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Soundarya Rajinikanth மற்றும் Mahesh Raj Basilian presents with love வெற்றி நடை போடுகிறது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த chennai சில்க்ஸ்.